ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்னோட அஞ்சரை பெட்டியில் என்ன இருக்குது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதுதான் மெயினான அஞ்சரை பெட்டி. இதில் என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். மேலே ஒரு பிளேட் இருக்கும், அதில் நான் வந்து வரமிளகா போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் கடுகு, சீரகம். இது வந்து கடுகு உளுத்தம் பருப்புங்க, சீரகம், மஞ்சள் பொடி, பொடி மட்டும் மஞ்சள் பொடி யூஸ் பண்ணியிருக்கேன். கடலைப்பருப்பு, மிளகு, வெந்தயம், இதெல்லாம் வந்து தாளிக்கிறதுக்கு யூஸ் ஆன பொருள். இன்னும் ஒரே ஒரு திங்ஸ் என்ன அப்படின்னா, இது கடையில் வந்து பணம் போட்டு வைக்க சொல்லியிருக்காங்க. இது எதுக்கு சொன்னாங்கன்னெலாம் தெரியாது. நான் வந்து அப்போதுலேருந்தே ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். எப்போவுமே இது கீழே வந்து பணம் இல்லாமல் இருக்கக்கூடாது, அவ்வளோதான் எங்கள் அம்மா சொன்னது. நான் வந்து போட்டு வச்சுருக்கேன், அவ்வளோதான். இதுதான் நம்மளோட மெயின் அஞ்சரை பெட்டி. வீக்லி ஒன்ஸ் யூஸ் பண்ணுற அஞ்சரை பெட்டி இருக்குது. இது வந்து வாரத்துக்கு ஒரு தடவை மட்டும் யூஸ் பண்ணுவேன். அதாவது ஸ்பைசஸ் நம்ம நான்வெஜ்ஜெல்லாம் சமைக்கிறோம் அப்படின்னா அப்போ இது எல்லாமே நம்ம எடுத்துக்கலாம். பட்டை, சோம்பு, மல்லி, கிராம்பு, இது கசகசா. கசகசா எவ்வளோ பேருக்கு தெரியும் தெரில, இதுக்கு பேர் கசகசா. இது வந்து இந்த பிரியாணிக்கு போடுறது ரெண்டும். இந்த பட்டை. இது வந்து மெயினாக அந்த கசகசாவை பற்றி ஒரு விஷயம் வந்து சொல்கிறேன், ஷேர் பண்ணுறேன். என்ன அப்படின்னா, குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து இந்த சின்ன குழந்தைங்களுக்கு 1 வயசு டு 2 வயசுக்கு மேலே இருக்கும் இல்லையா, அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து வயிறு சரியில்லை அப்படின்னாலே இந்த கசகசாவை நல்லா கழுவிட்டு ஊற வச்சிடணும். ஒரு 2 ஹவர்ஸ் ஊற வச்சுட்டு அப்புறம் இதை அரைச்சி பாலை வந்து ஒரு சங்கு இந்த மாதிரி ஊற்றி விட்டோம் அப்படின்னா வயிற்று வலி வந்து சரியாயிருங்க. எவ்வளோ பெரிய வயிற்று வலியாக இருந்தாலும் சரியாயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நான் பண்ணியிருக்கேன், ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, thank you.